சபரிமலை வாசா உன்னை சரணடைந்தோம் ஈஷா, சங்கடங்கள் தீர்க்கும் எங்கள் சந்நிதான ராஜா.
நம்பும் நெஞ்சம் போற்றுகின்ற
அப்படியே கை பிடிச்சிட்டு ஒத்த கை பிடிச்சிட்டா போதும். அப்படி இங்க பாருங்க.
சாமி கொஞ்சம் கொஞ்சம்
பாருங்க. உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெருஞ்சன்னலுடைய பூங்கொடை போதில் ஒரு வந்து கண்படுப்பே தேங்காதை தீர்த்தமலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறையும் தீரூரியன் பாவாய். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்வாடி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தீரூரியன் பாவாய். வான்முகில் வளாதி மலை வளர்ந்துறக்க மன்னன் பொன்முறை செய்க குறைவிலா வீரர்வாழ்வு நன்முறை அரங்கமோங்க நற்றமங்கள் மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் எல்லா வல்ல இறைவன் கலியுக வரதன் ஸ்ரீ சபரிமலை தர்மசாஸ்தா அன்னதான பிரபு தத்துவ ஐயப்பன் அருள் ஆசியுடன் பல்லாண்டு பல நூற்றாண்டுகள் என்றும் அவரை மறவாத வரம் உங்களுக்கு கொடுக்க வேண்டும். சாமியே சரணமை சொல்லு ஐயப்பா.
அடுத்தபடியாக
அங்க பாருங்க. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்வாடி நாங்கள் நம் பாதைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெருஞ்சன்னலோடு கயலோகளை பூங்கொலை போதி பொறுவண்டு கண்படுப்பது எங்காதை உத்திருந்த சீர்த்தமுறை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தீலு என் பாவாய். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலூர் என் பாவாய். வான்முகில் வளாதி மலை தொடக்க மன்னன் பொன்முறை செய்க குறைவிலா உயிர்கள் வாழ்க நன்முறை அரங்கமோங்க நற்றமும் மேல்மல்கு மேன்மைக்குள் செய்ய நீதி விளங்குக உலகமெல்லாம் எல்லா வல்ல இறைவன் கலியுக வரன் ஸ்ரீ சபரிமலை தர்மசாஸ்திர அன்னதான பொறுப்பு தசுமையன் ஐயப்பன் அருளாளர் பல்லாண்டு பல நூற்றாண்டுகள் என்றும் அவரை மறவாத வரம் கொடுக்க வேண்டும். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்வாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் நீங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெருஞ்சன்னலோட கயல்களை பூங்கொலை போயில் ஒரு கொண்டு கண்படுப்பது எங்காதி உத்திருந்த சித்தமலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வல்லால் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேன் பாவாய். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்வழி வாங்க குடம் நிறைக்கும் வல்லால் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேன் பாவாய். வான்முகில் வளாத வழிவாகும் சுருக்க மன்னன் பொன்முறை அரசை குறைவிலா உயிர்கள் நாங்கள் அரங்கமாக நற்றமும் மேல்மல்க மேன்மைகள் செய்வ நீதி வழங்க உலகமெல்லாம் எல்லா வல்ல இறைவன் கலியுக வரதன் ஸ்ரீ சபரிமலை தர்மசாஸ்திர அன்னதான பிரபு தத்துவ ஐயப்பன் அருளாசிரியர் பல்லாண்டு பல நூற்றாண்டுகள் நீடூழி வாழ வேண்டும்.
சாமி தர்சன் வந்து ஐயப்பனுடைய ஒரு வேண்டுதலால பிறந்திருக்குது. அவங்க வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு வந்து அன்னதான கட்டளை கொடுத்துருக்குறாங்க. அதனால இவங்க தனிப்பட்ட முறையில் இவங்க நல்லபடியாக எந்த குறையும் இல்லாமல் இந்த குழந்தை நல்லா படித்து ஆளாகி எந்த நோய் நொடி இல்லாமல் பல்லாண்டு பண்ணணும் நீடூழி வாழணும்னு மனசார பிரார்த்தனை பண்ணிங்க. சாமியை சரணம் சரணம் ஐயப்பா. இன்றைய பஜனை அன்னதான கட்டளைதாரர்கள் அனைவருக்கும் எல்லா வல்ல இறைவன் சுவாமியே பிரபுவே.
சரணமையப்பா. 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 சுத்தனையப்பா சுவாமியே.